sivakarthikeyan உடைய madharaasi படம் எப்படி இருக்குது அப்படின்னு, குறிப்பாக அமரன் ஒரு பெரிய இட்டு, அமரன் படத்துக்கு அப்புறம் வந்து ஒரு கேப்பு, குறிப்பாக அமரன் படம் ஒரு 300 கோடியை கலெக்ட் பண்ண படம் வந்து அந்த படம். அந்த படத்திற்கு பிறகு sivakarthikeyan உடைய படம் எப்படி இருக்கும், முக்கியமாக ஏஆர் முருகதாஸுக்கு ஒரு பெரிய பிரேக் தேவைப்படுது. முருகதாஸ் வென்றே ஆக வேண்டும். sivakarthikeyan தான் கிடைச்சிருக்கிற ஒரு பெரிய மாஸ் ஹீரோ. இந்த படம் madharaasi மிக முக்கியமான படம்னு அந்த எதிர்பார்ப்பு அதிகமாக இருந்தது. படத்தில் ஆரம்பத்துல இருந்து பெரிய ஐப்பு இல்லையப்பா ஐப்பு இல்லையப்பான்னு அப்படின்னு ஒரு அப்படியே இருந்துட்டு போது கடைசி இந்த ரிலீஸ் கடைசி 2 நாளைக்கு முன்னாடி அமரன் அப்படியே ஒரு ஐப்பு கொண்டு வந்துட்டாங்க. சரி ஓகே படம் எப்படி இருக்குது அப்படின்போது இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ சென்னையில் தான் பார்த்தோம். சென்னையில் பார்த்த பிறகு பார்த்தீங்கன்னா தேட்டர் ஃபுல்லாகவே இருந்தது. sk ஓட ஃபேன்ஸ் ஒரு பக்கம் பயங்கரமாக கொண்டாடிக்கிட்டு இருந்தாங்க. படத்தோட கதை என்ன அப்படின்னு, தமிழகம் ஒரு அமைதி பூங்கா, அந்த அமைதி பூங்காவாக இருக்கிற அந்த தமிழகத்தில் துப்பாக்கி கலாச்சாரத்தை கொண்டு வர வேண்டும் அப்படின்றதுக்காக வந்து வித்து ஜமால் அவருடைய ஃப்ரெண்டு 2 பேரும் சேர்ந்து 6 கண்டெய்னர் நிறைய வந்து துப்பாக்கிகளை கொண்டு வராங்க, சென்னைக்குள்ளே கொண்டு வராங்க. எப்படியாவது தமிழகம் முழுக்க இதை வந்து சப்ளை பண்ணி ஆகணும், இந்த அமைதி பூங்காவாக இருக்கிறது தமிழகத்தை துப்பாக்கி கலாச்சாரத்துக்கு கொண்டு வந்து சேர்க்கணும் அப்படின்றதுக்காக நார்த் இந்தியாவிலிருந்து வர அந்த 6 கண்டெய்னர், அந்த 6 கண்டெய்னரையும் தேசிய பாதுகாப்பு படையை சேர்ந்த பிஜு மேனன் அவர் வந்து தடுத்து நிறுத்தணும், அதை எப்படியாவது உள்ள விடக்கூடாது அப்படின்றதுக்காக வந்து அவர் உள்ள களத்தில் இறங்குறாரு. இது ஒரு பக்கம் இருக்கும் பொழுது ஹீரோ நம்ம sk அவர் கிட்டத்தட்ட ஒரு 15 நிமிஷத்துக்கு அப்புறம் தான் வந்து என்ட்ரியே கொடுக்குறாரு. வந்து திடீர்னு பார்த்தீங்கன்னா அவர் வந்து சீரியஸாக இருக்கிறார், காமெடியாக பண்ணுறாருன்னு தெரியல. எனக்கு வந்து ஒரு லவ் ஃபெயிலியர், அதனால் வந்து நான் வந்து இங்கேருந்து கீழே குச்சிட போகிறேன் அப்படின்னு வந்து மேலேருந்து சொல்கிறாரு. அவர் உண்மையாக லவ் ஃபெயிலியரா, அவருக்கு ஏதாவது ப்ராப்ளமா அப்படின்னு பொழுது அவருக்கு உண்மையாக தாங்க லவ் ஃபெயிலியர். சரி, இந்த ஒரு பக்கம் ஏன் அவருக்கு லவ் ஃபெயிலியர் ஆச்சு, என்ன அவருக்கான பிரச்சனை, இது ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருக்கும்பொழுது இந்த துப்பாக்கி 6 கண்டெய்னரும் ஒரு கட்டத்தில் மிஸ் பண்ணிடுறாங்க. பிஜு மேனன் வந்து அந்த டீம் வந்து விட்டுடுறாங்க. ஒரு ஃபேக்டரிக்குள்ளே போய் அதை வந்து அடைக்கலமாக வச்சிடுறாங்க, ஒரு கெமிக்கல் ஃபேக்டரிக்குள்ள. அந்த கண்டெய்னர் 6 கண்டெய்னரு ரொம்ப பாதுகாப்பாக வெளியே கொண்டு வந்து அதை தமிழகத்துக்குள்ளே சப்ளை ஆகாத அளவுக்கு தடுத்து நிறுத்தணும். அது அந்த டீம் வந்து ரொம்ப சீக்கிரட்டாக ஆப்ரேஷன் பண்ண போகிறாங்க. இதுக்குள்ள ஒரு என்ன சொல்றது, உயிரை துட்சமா மதிக்கிற ஒருத்தர் உள்ள போகணும் அப்படின் பொழுது பிஜு மேனனுடைய பையனா இருக்கிற விக்ராந்த் என்ன அனுப்புங்கன்றாரு. அதெல்லாம் எனக்கு ஒண்ணுமே கிடையாது, நான் போறேன்ப்பா அப்படின்றாரு. என்ன இருந்தாலும் அப்பாவோட பாசம் இல்லையா. அந்த நேரத்தில் sk வை உள்ள அனுப்பலாம், ஏன் அனுப்பணும், அதுக்கான காரணம் என்ன அப்படின்ட்டு இங்கே நம்ம சொல்ல வேணாம், ஏன்னா நீங்கள் முழுசாக படம் பார்க்கணும். இப்படி தாங்க அந்த கதை தொடங்குது வந்து. இதெல்லாம் மீறி இந்த படத்துடைய ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து எனக்கு உண்மையிலே ரொம்ப பிடிச்சிருந்தது. ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல வந்து ஒரு என்ன சொல்றது, sivakarthikeyan அப்படின்னாலே வந்து ஒரு காமெடி இருக்கும். காமெடியை தாண்டி குழந்தைகளுக்கு பிடித்தமான ஹீரோ அவர். அமரன் படத்திற்கு பிறகு ஒரு ஆக்ஷன் ஹீரோவா, அதுவும் முழு ஆக்ஷன் ஹீரோவாக தன்னை நிரூபித்துக் கொள்ள வேண்டும். இன்னும் முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, சிவா இந்த துப்பாக்கியை பிடிங்க அப்படின்னு கோட் படத்தில் விஜய் கொடுத்த அந்த துப்பாக்கி அதை கையில் வாங்கின பிறகு ஓகே, விஜயோடைய ரசிகர்கள் தன்னை கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க ஒரு பக்கம், நம்ம விஜய் ஆக முடியாது, அது சாத்தியமே இல்லை, அதுக்கு ரொம்ப காலம் ஆகும், அது sivakarthikeyan ஏ தெரியும். அதே சமயத்தில் ஒரு முழு ஆக்ஷன் ஹீரோவாக அந்த படத்தில் தன்னை நிரூபித்து காட்டணும் அப்படின்றதுக்காக sivakarthikeyan என்ன மெனக்கிடுறாரு, அவர் ஆக்ஷன் ஹீரோவா அந்த ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல என்ன பண்ணுறாரு, சிவகார்த்திகேயனுக்கும் ருக்மணிக்கும் என்ன ஒரு லவ், இந்த லவ் எப்படி ஏற்பட்டது. இன்னொரு முக்கியமான விஷயம், sivakarthikeyan வந்து ஒரு மென்டல் பேஷண்ட், அவர் ஏன் மென்டல் பேஷண்ட் ஆனார், இந்த லவ்வுக்கான காரணம் என்ன, இது எல்லாம் ஃபர்ஸ்ட் ஹாஃப் முழுக்க போகும் பொழுது ரைட்டு, அந்த கெமிக்கல் ஃபேக்ட்ரிக்குள்ளே இருக்கிற அந்த கண்டெய்னரை எப்படி இவர் வெளியே எடுக்கிறாரு, இதுக்கிடையில் ருக்மணி காதலியோட நிலைமை என்ன ஆகுது, sivakarthikeyan ஒரு பலமான ஒரு ஃப்ளாஷ்பேக் சீன் ஒன்று இருக்குது. ஒரு 14 வருஷமாக அவர் ஒரு பெரிய போராட்டத்தில் இருக்கார். அந்த மென்டல் பேஷண்ட்டாக ஏன் ஆனார், இதுக்குள்ளே இந்த பிஜு மேனன் என்ன மாதிரியான ஒரு விஷயத்தை செய்கிறாரு, இது தாங்க படம். ஒரு பிரமாதமான இன்ட்ரோல் பிளாக்கோட இந்த படத்தை வந்து நிறுத்துறாரு. ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து முருகதாஸ். செகண்ட் ஹாஃப் எப்படி போகுது, பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது. செகண்ட் ஹாஃப் இந்த கதையை எப்படி கொண்டு போக போகிறாங்க அப்படின் பொழுது முழுக்க முழுக்க செகண்ட் ஹாஃப் ஒரு தீபாவளி பட்டாசு மாதிரி போகிற இடம்லாம் வெடிக்குது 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 வெடிக்குது, ஆக்ஷன் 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 ஆக்ஷனாகவே அடிச்சு தள்ளுது. வந்து திருமண ஆக்ஷன், இந்த பக்கம் ஆக்ஷன், அந்த பக்கம் ஆக்ஷன். இதெல்லாம் தாண்டி இந்த படத்தினுடைய ப்ளஸ் என்ன, மைனஸ் என்ன, அது ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த படத்துடைய ப்ளஸ் sivakarthikeyan. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த படத்துடைய கதை வந்து நாட்டு வந்து நீங்கள் இந்த கதையை நிறைய கேட்டிருக்கோம்பா அப்படின்லாம் கூட சொல்லலாம். வந்து எனக்கு திடீர்னு பார்த்தீங்கன்னா குணா படத்துடைய ஒரு ஒன்லைன் மாதிரி தெரியுது. வந்து கமலஹாசன் நடித்த குணா படத்தோட ஒன்லைன். அதுக்கு சொல்லணும்னா வந்து அதில் அபிராமி அபிராமி அபிராமின்னாரு, இதில் வந்து மாலதி மாலதி மாலத்தின்னாரு. திடீர்னு பார்த்தீங்கன்னா துப்பாக்கியோட சாயல் இருக்குது, அப்புறம் வந்து ரமணாவுடைய ரெஃபரன்ஸ் இருக்குது, நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். இதெல்லாம் மீறி சிவகார்த்திகேயனுக்காக என்ன ஸ்க்ரீன் பிளே பண்ணியிருக்காரு அப்படின்ற ஒரு விஷயம் வந்து அதில் டெக்னிக்கலாக அந்த படம் எப்படின்னா கேமரா ஒர்க்கு பிரமாதமாக இருக்குதுங்க. அது அதுவும் வந்து குறிப்பாக இந்த படம் ஒரு ஆக்ஷன் படம்னால ஸ்டண்ட் வந்து இன்னும் அதாவது வந்து ஒரு இங்கிலீஷ் படம் பார்க்குற மாதிரியான அவ்வளோ மாஸ் இருக்குது. அதுவும் ஓப்பனிங் சீனில் அவ்வளோ வண்டி நிற்கும் போது ஒரு கண்டெய்னர் அவ்வளோ காரையும் அடிச்சுட்டு போகிற மாதிரி ஒரு காட்சி ஒன்று எடுத்திருக்காங்க. அது பிரமாதம். அதே மாதிரி கெவின் தான் இந்த படத்துடைய ஸ்டண்ட்டு, கெவின் குமார் பிரமாதமாக பண்ணியிருக்காரு. வந்து பாராட்டக்கூடிய விஷயம் வந்து, ஏன்னா அந்த படத்துக்கு ஸ்டண்ட் ரொம்ப முக்கியமாக இருக்கும்போது அந்த ஸ்டண்ட் மாஸ்டருடைய வேலை எந்த அளவுக்கு இருக்கும்னு அதுக்கேற்ற மாதிரி சிவகார்த்திகேயனையும் நல்லா வேலை வாங்கியிருக்காங்க. சிவகார்த்திகேயனும் மிக பிரமாதமாக ஸ்டண்ட் பண்ணியிருக்காரு. அடுத்து அனிருத்தோடைய பிஜிஎம் சில இடங்கள்ல பழைய ஏதோ கேட்ட மாதிரி இருந்தாலும் சில இடங்கள் குறிப்பாக வித்யு காமிக்கிற இடம்லாம் பார்த்தீங்கன்னா அவருக்கு தனி பிஜிஎம் போட்டிருக்காரு. சில இடங்களில் பார்த்தீங்கன்னா அப்படி ஹாலிவுட் படம் பார்க்குற மாதிரி இருக்குது. அந்த பிஜிஎம் அப்படி கொண்டு போது ரீ ரெக்கார்டிங் வந்து கலக்கியிருக்காப்ப அனிருத் அவருடைய வேலையை கரெக்டாக செஞ்சிருவாரு. டெக்னிக்கலாக அந்த படம் பிரமாதமாக இருக்குது வந்து. அதை தாண்டி செகண்ட் ஹாஃப்ன்ற ஒரு விஷயம் இருக்குல்ல, நீங்கள் எப்பவுமே ஃபர்ஸ்ட் ஹாஃப் இப்படி கொண்டு போயிட்டீங்கப்பா, செகண்ட் ஹாஃப் கொண்டு போய் வெளியே வரும்பொழுது அவன் ஆடியன்ஸு அடிச்சு தூள் கலப்பியாச்சுப்பா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கும். செகண்ட் ஹாஃப் முழுக்க பார்த்தீங்கன்னா ஆக்ஷன் இருக்கிறதுனால ஒரு கட்டத்தை ஓவர் திகட்டலாக மாறிடுது வந்து. ரெண்டாவது விஷயம், லாஜிக்காக நிறைய கேள்விகள். சரிங்க, ஒரு ஆக்ஷன் படம் ஒரு காமெடி படத்தில் நீங்கள் லாஜிக்லாம் அவ்வளோ தூரம் எதிர்பார்ப்பீங்களா அப்படின்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் இவ்வளோ டீட்டெயில் பண்ணவங்க ஆடியன்ஸ் சில கேள்விலாம் கேட்பாங்க இல்லைங்களா, அதுக்கு பதில் சொல்லி தானே ஆகணும். அது கொஞ்ச காலம் சங்கர் மணிரத்னம்லாம் பிரமாதமாக பண்ணியிருந்தாங்க. அவங்களே இப்போ வந்து நிறைய தவற விட்டாங்க. முருகதாஸுக்கிட்டே அந்த கேள்வி நிறைய உண்டு. என் பக்கத்தில் உட்கார்ந்த ஆடியன்ஸ்லாம் கூட அதை தான் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க வந்து. என்னன்னா, ஒரு பெரிய, அதாவது என்ன சொல்றது, ஒரு கண்டெய்னர் நிறைய துப்பாக்கியை கடத்துறாங்க, ஒரு மாநிலத்துக்குள்ள அதை பரவ விடுறாங்க, அதுக்கு ஒரு டெமோ கூட பார்க்குறாங்க வந்து, அது ஒரு டெமோ கூட பார்க்குறாங்க. இந்த அளவுக்கு நடக்குது. ஒரு அந்த மாநிலத்தினுடைய முதல்வருக்கு தெரியாதா, உள்துறை செயலாளருக்கு தெரியாதா, உள்துறை அமைச்சருக்கு தெரியாதா? கண்டிப்பாக மீடியாவுக்கு, இன்னைக்கு மீடியா அப்படி பெருத்து போயிருக்குது. மீடியாவுக்கான சோர்ஸ்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா, அந்த சோர்ஸ் இதையே தெரியாதா? உளவுத்துறை என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு? இந்த கண்ட்ரோல் முழுக்க வந்து ஒரு தேசிய பாதுகாப்பு படைக்குள்ளதா இருக்குதா, அல்லது வந்து ஒரு இராணுவத்துக்கிட்ட தான் இருக்குதா? லோக்கல் போலீஸ் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க? எனக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் மீடியா தாங்க வந்து. அச்சும் தும்முனா அவ்வளோ மீடியா வந்துட்டு இந்த நேரத்தில் ஏன் வரல, இந்த மாதிரியான கேள்விகள்லாம் இருக்குது. சரி, ஒரு கட்டத்தில் வந்து sivakarthikeyan ஒரு சாதாரண ஒரு நபர் வந்து அவர் ஒரு தேசிய பாதுகாப்பு படையினுடைய கண்ட்ரோல்ல இருக்கிற அந்த ஆபீஸ்க்குள்ள சர்வ சாதாரணமாக போயிட்டு வராரு அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு ஏதாவது ஒரு காரணம் சொல்லியிருக்கலாமே அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்குது. இதெல்லாம் நீ ரொம்ப நோண்டி நோண்டி பார்த்தீங்கன்னா அப்புறமா எதுதான் ஏன் படம் பண்ண முடியுன்ற கேள்வி உங்ககிட்டயும் என்கிட்டயே இருக்குது வந்து. ரைட்டு, இதெல்லாம் கேட்க வேண்டிய ஒரு விஷயம்தான். இதெல்லாம் மீறி ஆர்டிஸ்ட் எப்படி நடிச்சிருக்காங்க அப்படின்ற போது எல்லாருமே வந்து எனக்கு பார்த்தீங்கன்னா ருக்மணியோடைய ஆக்டிங்லாம் பிரமாதமாக இருக்குது, ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. அது எந்த இடத்துல அந்த எமோஷனல் கொடுக்கணும், எந்த இடத்துல வந்து லவ்வை சொல்லணும், அதை தாண்டி சிவகார்த்திக்குன்னு ஏன் அவங்க வந்து டக்குன்னு லவ் பண்ணுறாங்க அப்படின்ற ஒரு காரணமாக வந்து இன்னும் அழுத்தமாக சொல்லியிருக்கலாம். ஏன்னா ஒரு கட்டத்தில் ஒரு சண்டை, நம்ம முழு முழு கதையும் சொல்லலை, ஒரு கட்டத்தில் ஒரு சண்டை சின்னதாக நடக்குது. அங்கே வந்து ஒரு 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 என்ன சொல்கிறது, ஒரு ஒரு கதாநாயகி ஒரு பெண்ணே வெறுக்கிற மாதிரியான ஒரு கேரக்டர். அடுத்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்குள்ள எப்படி ஒரு லவ் வருது அப்படின்ற விஷயம் ஒரு இதுவாக இருக்குது. இதெல்லாம் மீறி படத்துடைய நெகட்டிவ் அப்படின் பொழுது, நெகட்டிவ் செகண்ட் ஹாஃபில் ரொம்ப நேரம் எடுத்துக்கிட்டாங்களோ, ஸ்ரீகர் பிரசாத் இன்னும் கூட கொஞ்சம் கத்திரி போட்டிருக்கலாமோ, எடிட்டிங்கில் இன்னும் கொஞ்சம் கவனம் செலுத்திருக்கலாமோன்னு தோணுது. இதெல்லாம் மீறி சரி, இப்போ எல்லாரும் ஆக்ஷன் ஹீரோவாக இருக்கிறாங்க, முக்கியமான ஆக்ஷன் ஹீரோவாக இருக்காங்க. சிவகார்த்திகேயனுக்கு இன்னும் வந்து காமெடி தான் பண்ண வரும், அவருக்கு வந்து லவ் சீனில் தான் நடிக்க வரும். முழு ஆக்ஷன் ஹீரோவாக அவரை தன்னை நிரூபிச்சு கொள்ள இன்னும் முடியாமல் இருக்கிறான்ற மாதிரி விமர்சனங்கள்லாம் இருந்தது வந்து. அதெல்லாம் அந்த படத்தில் தவிடுபடி ஆக்கியிருக்காங்க. உண்மையிலே மனுஷன் இறங்கி அடித்து தூள் கிளப்பியிருக்காப்புல ஆக்ஷனுக்கு. ஆனால் ஒரு ஆக்ஷன் ஹீரோ வந்து உடல் ரீதியாக என்னதான் நீங்கள் வந்து ஏஐ அந்த டெக்னாலஜி இந்த டெக்னாலஜி இருந்தாலும் வந்து களத்தில் இறங்கி சண்டை போடணும், அதெல்லாம் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அது அதில் மிக பிரமாதமாக பண்ணியிருக்காப்புல. இதெல்லாம் தாண்டி பல கேள்விகள் இருக்குது. எப்பவுமே வந்து கேட்பாங்க இல்லைங்களா, எல்லா படத்துலையும் உண்டு. அது ஜெய்சங்கர் காலத்துலேருந்தே இருக்குது. இந்த துப்பாக்கி கன்னு வந்து ஏன் ஹீரோ மேலேயும் மற்றவங்க மேலேயும் படவே மாட்டேங்குது, வில்லன்கள் மேலே மட்டும் தான் ஏன் படுதுன்னு ஒரு கேள்வி இருக்குது. இந்த கேள்விகள்லாம் ரொம்ப போய் உள்ளே போய் எப்படி எப்படி நம்ம பண்ண வேண்டிய அவசியமா இல்லை. ஓகே, இந்த படம் எப்படி பார்க்கலாம் அப்படின்னா, ஓகே போயிட்டு ஒரு முறை போய் தாராளமாக பார்க்கலாம். ஒரு ஆக்ஷன் பிரியர்களுக்கு இந்த படம் பிரமாதமாக இருக்கும். sivakarthikeyan ஐ வேற ஒரு வடிவில் பார்க்கறதுக்கு இந்த படம் போய் தாராளமாக பார்க்கலாம். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.